நவம்பர் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குஜராத் வல்சாத் மாவட்டத்தில் இருந்த அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு தகவல் ஒன்று வருது. சார், இந்த மாதிரி ஒரு பத்தொன்பது வயது பெண் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறா அப்படின்னு அந்த ஊர் மருத்துவமனையிலிருந்து மருத்துவர்கள் போலீசாரை அழைச்சு சொல்றாங்க. உடனடியாக போலீசார் அந்த அரசு மருத்துவமனைக்கு விரைந்து போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது அந்த பத்தொன்பது வயது பெண் ஏற்கனவே இறந்து விட்டார் அப்படின்னு அவருடைய உடலை மார்ச்சுவரிக்கு அனுப்பியிருந்திருக்கிறாங்க. அங்க போய் போலீசார் பார்க்கறாங்க. அங்க இந்த பெண் கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற தெரியுது. உடனடியாக போலீசார் போஸ்ட்மார்ட்டம் செய்ய உத்தரவிடுறாங்க. மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பெண்ணை யாரோ ஒருத்தர் ஒரு முறைக்கு பல முறை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறாங்க. ரொம்ப மூர்க்கத்தனமாக இந்த பெண்ணை அடித்து துன்புறுத்தி பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர்கள் போலீசாரிடம் சொல்றாங்க. அதற்கு பிறகு இந்த பெண்ணை கழுத்தை நெரிச்சு கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலையும் போஸ்ட்மார்ட்டம் செய்த மருத்துவர்கள் சொல்றாங்க. உடனடியாக போலீசார் அந்த பெண்ணுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டபோது அவங்க என்ன சொல்றாங்க, சார் என்னுடைய பொண்ணு காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சார். தினசரி மாலையில எங்க பொண்ணு வீட்டுல இருந்து கிளம்பி டியூஷன் சென்டருக்கு போயிட்டு வருவாங்க சார். நடந்து தான் போயிட்டு வருவா. இன்றைக்கும் அப்படித்தான் மாலையில கிளம்பி போனா. ஆனா இரவு சுமார் ஒன்பது மணி ஆகியும் கூட பொண்ணு வீட்டுக்கு வரலையே அப்படிங்கிறதுனால நானும் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரரும் என்னுடைய பெண் நடந்து போவாங்க சார், அந்த பாதையிலேயே பைக் எடுத்துக்கிட்டு பொண்ணை தேடிக்கிட்டு நாங்கள் டியூஷன் சென்டருக்கு போனோம். அப்படி நாங்கள் போகும்போது தான் எங்கள் வீட்டில இருந்து கொஞ்சம் தொலைவில் ஒரு ஆள் அரவம் இல்லாத இடத்துல எங்களுடைய பெண் இந்த நிலையில கிடக்கிறத நாங்கள் பார்த்தோம். உடனடியாக எங்கள் பொண்ணை தூக்கி பைக்கில் வச்சுக்கிட்டு நேராக மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனடியாக போலீசார் இந்த சம்பவம் நடந்த இடத்தை காட்டுங்கன்னு சொல்லி அங்க விரைந்து போறாங்க. அங்க போய் பார்த்தபோது அது கொஞ்சம் காட்டுப்பாங்கான பகுதி, புதர் மண்டி கிடந்த அந்த இடம் ஒரு ஆளரவம் இல்லாத ஒரு இடமாகவும் இருந்தது. ரயில்வே தண்டவாளத்தை ஒட்டி கொஞ்ச தூரம் தள்ளி இருந்த அந்த ஒத்தையடி பாதையில தான் இந்த பொண்ணு போயிருந்திருக்கிறா. ஆனா அந்த ஒத்தையடி பாதையிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருந்த ஒரு மாந்தோட்டத்துக்குள்ளதான் இந்த பெண்ணுடைய உடல் கிடந்திருக்குது. அந்த இடத்தை பார்த்த போலீசார் உடனடியாக அந்த இடம் முழுவதையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டு அந்த பகுதி முழுவதும் ஏதேனும் தடயங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தீவிரமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போலீசார் தேடிய போதுதான் இந்த பெண்ணுடைய உடல் கிடந்தது இல்லையா, அதுல இருந்து சற்று தள்ளி ஒரு கருப்பு நிற பேக் பேக்கும் அந்த பேக் பேக்ல ஒரு கருப்பு நிற ஸ்வெட்டர் சொருகப்பட்டிருக்கிறதையும் போலீசார் பார்க்கறாங்க. அந்த பேக் பேக்கை எடுத்து போலீசார் பரிசோதனை செய்த போது அந்த கருப்பு ஸ்வெட்டர் ஒரு அடல்ட்டுடைய சைஸ் இருந்த ஸ்வெட்டர், ஒரு பெரிய சைஸ் ஸ்வெட்டர் அப்படிங்கிறத கவனிக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த கருப்பு நிற பேக் பேக் இருக்குது இல்லையா, அந்த பேக் பேக்கை அவங்க திறந்து பார்த்தபோது உள்ளுக்குள்ள ஒரு மூணு டிஷர்ட்டும் இரண்டு அரைக்கால் ட்ரௌசர் ஷார்ட்ஸும் இருக்கிறத போலீசார் பார்க்குறாங்க. இது போக ஒரு மொபைல் சார்ஜர் இருக்குது. மற்றபடி எந்த விதமான ஐடி கார்டோ அடையாளங்களோ அதில் இல்லை அப்படிங்கிறது போலீசாருக்கு பெருத்த ஏமாற்றமாக வருது. இருந்தாலும் கூட இது ஒரு மிக முக்கியமான எவிடன்ஸ் அப்படிங்கிறத போலீசார் உணர்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த பரிசோதித்த போலீஸ்காரருக்கு ஒரு எண்ணமும் தோணுது, இது வந்து யாரோ ஒருத்தர் வெளியூர்காரர் வந்து தான் இதை செய்திருக்கணும், இந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்தவனுடைய பேக் பேக்காக இது இருக்குமையே ஆனால் அவன் கண்டிப்பா வெளியூர்காரனா தான் இருக்கணும். ஏன்னா அவன் பையில அவன் ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கிற பார்த்தா கண்டிப்பாக வெளியூர்காரனாக தான் தெரியுது அப்படின்னு சொல்லி போலீசார் நினைக்கிறாங்க. உடனடியாக போலீசார் அக்கம் பக்கத்துல எல்லாம் பார்த்தபோது இந்த பெண் கிடந்த இடத்துல இருந்து ஒரு நூறு நூத்தம்பது மீட்டர் தள்ளி தான் அந்த பகுதியுடைய ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறதை போலீசார் கவனிக்கிறாங்க. உடனடியாக அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு விரைந்து போய் அங்க விசாரணைகளை மேற்கொள்றாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க யாருமே எதுவும் சந்தேகப்படும்படியாக பார்த்த மாதிரி தகவல் கிடைக்கல போலீஸ்காரங்களுக்கு. உடனடியாக போலீசார் அந்த ஸ்டேஷன்ல சிசிடிவி இருக்கான்னு பார்க்கறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல சிசிடிவியே இல்லை. அதனால போலீசார் என்ன பண்றாங்க, அந்த ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி வருகிற அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஸ்டேஷன்கள் இருக்குது இல்லையா, இந்த பக்கம் இந்த பக்கம்னு ரெண்டு பக்கம் இருக்கிற அடுத்தடுத்த ஸ்டேஷன்கள்ல எங்கெல்லாம் சிசிடிவி இருக்குதோ அந்த ஸ்டேஷன்ல எல்லாம் இருக்கிற அந்த சிசிடிவி ரெக்கார்டிங் இருக்கு இல்லையா, அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்து ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் சிசிடிவி கேமராக்களுடைய ரெக்கார்டிங்கை ஆய்வு செய்ததாக போலீசார் சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டேஷனாக சிசிடிவி ரெக்கார்டிங்கை ஆய்வு செய்துகிட்டே வர்ற போலீஸ்காரங்களுடைய கண்ணுல அந்த காட்சி படுது. மும்பாயுடைய பாந்திரா அப்படிங்கிற ஸ்டேஷன்ல ரெக்கார்ட் ஆயிருந்த சிசிடிவி பதிவுகளை பார்த்தபோது ஒரு ஆள், ஒரு இருபத்தைந்து முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு ஆள் வந்து இந்த பெண் இறந்து கிடந்த இடத்துல ஒரு கருப்பு நிற பேக் பேக்கும் ஒரு கருப்பு கலர் ஸ்வெட்டரும், அதே போல ஒரு கருப்பு கலர் ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டு அதே போன்றது ஒரு கருப்பு கலர் பேக் பேக்கையும் மாட்டிக்கிட்டு மும்பையிலிருந்து வாப்பி ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி செல்கிற ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின்ல அவன் ஏறுறது தெரியுது சிசிடிவில. உடனடியாக போலீசார் இவனாகத்தான் இருக்கும் அப்படின்னு உஷாராகிறாங்க. அவனுடைய புகைப்படத்தை எடுத்து அந்த பகுதி முழுவதும் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்களுக்கு அனுப்புறாங்க. அப்படி அவங்க அனுப்பிய ஒரு சில மணி நேரங்கள்லயே போலீசாருக்கு ஒரு முக்கியமான தகவல் ஒன்று கிடைக்குது. போலீசார் சிறை கைதிகளுடைய நேஷனல் டேட்டா பேஸ்ல தேடிய போது அவங்களுக்கு இவனுடைய புகைப்படத்தோடு ஒரு மேட்ச் ஒன்று கிடைக்குது. அது ஹரியானாவுடைய ரோத்தக் மாவட்டத்தில் இருக்கிற மோக்ரா காஸ் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ராகுல் அப்படிங்கிறது தெரிய வருது. அவன் அப்பொழுதுதான் இந்த கடந்த மே மாதம் தான் ராஜஸ்தான்ல இருக்கிற ஜோத்பூர் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி இருக்கிறான் அப்படிங்கிற விஷயமும் தெரிய வருது. சோ இவன் ஒரு பழைய Criminal அப்படிங்கிறது போலீசாருக்கு தெரிய வருது. போலீசார் இவனுடைய முழு ஃபைலையும் எடுத்து பார்த்தபோது அவங்க மயக்கம் போட்டே விழுந்துடுறாங்க. ஏன்னா ஹரியானால ஒரு சின்ன கிராமத்துல பிறந்த இவன் சின்ன வயதிலேயே இவனுக்கு போலியோ அட்டாக் வந்துடுது. அதுல ஒரு கால் அவனுக்கு ஊனமுற்றதால கொஞ்சம் விந்தி விந்தி தான் நடப்பானா. இப்படி இவன் விந்தி விந்தி நடக்கிறது போலீசாருடைய சிசிடிவிலையும் தெளிவாகவே தெரிந்தது. இப்படி போலியோ அட்டாக் ஆன இவனை சின்ன வயசுல இருந்தே பிற குழந்தைகள்லாம் பயங்கரமாக கிண்டல் செய்ததாக தெரியுது. அதனால இவனுக்கு யாருமே சைக்கிள் கொடுக்க மறுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவன் கிட்டத்தட்ட ஒரு ஆறேழு வயசு இருக்கும் போதே ஒரு சைக்கிளை திருடிக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி இவன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று இருந்திருக்குது அப்பொழுதே. அதற்கு பிறகு அவன் மேல பல திருட்டு குற்றச்சாட்டுகள், மொத்தமாக பதினோரு எஃப்ஐஆர் இருந்திருக்குது. கிட்டத்தட்ட ஆறு மாநிலங்கள்ல இவன் பேர்ல எஃப்ஐஆர் போட்டிருந்திருக்கிறாங்க. இந்த விஷயமெல்லாம் தெரிய வந்த உடனே போலீசார் பயங்கர உஷாராகிறாங்க. India முழுவதும் இருக்கிற அனைத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இந்த தகவல் பறக்குது. இதற்கிடையே குஜராத் போலீஸ் வந்து எல்லா ஊர்ல இருக்கிற ரயில்வே போலீஸோடும் இணைந்து பணியாற்ற தொடங்குறாங்க. எல்லா பக்கமும் இந்த தகவல் பறக்குது. இதுல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ ஒன்று கிடைக்குது. என்னன்னா, இந்த ரயில்வே போலீஸார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சிசிடிவி பதிவுகளை எல்லாம் அப்படியே அப்பப்போ ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆய்வு செய்த போது இவன் மும்பாயிலிருந்து கிளம்பி ஆந்திர பிரதேசுக்கு போயிருக்கிறான், அங்க இருக்கிற மச்சிலிப்பட்டினத்துக்கு போயிருக்கிறான் அப்படிங்கிற தெரியுது. உடனடியாக போலீசார் அங்க விரைந்து போறாங்க. அங்க போய் அவனை பிடிக்க முடியல. அதற்கு பிறகு அவன் அங்கிருந்து கிளம்பி மும்பாய் வந்திருக்கிறான் அப்படிங்கிற தகவல் கிடைக்குது போலீசாருக்கு. உடனடியாக ஒரு டீம் மும்பாய்க்கு விரைந்து போறாங்க. ஆனாலும் அங்கேயும் போலீசாரால அவனை பிடிக்க முடியவில்லை. அதற்கு பிறகு மீண்டும் தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருந்ததுல போலீசாருக்கு இவன் திரும்பி மும்பாய் வந்துகிட்டு இருக்கிறது தெரியுது. உடனடியாக ஒரு டீம் மும்பாய் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இவனுக்காக காத்திருக்க ஆரம்பிக்கிறாங்க. நவம்பர் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த பத்தொன்பது வயது பெண் கொலை செய்யப்பட்டு சரியாக பத்து நாட்களுக்கு பிறகு மும்பை ரயில்வே ஸ்டேஷன்ல அப்படியே கெத்தாக வந்து இறங்குறான் இந்த ராகுல். அவனை அப்படியே கொத்தாக அள்ளிட்டு போறாங்க போலீஸ்காரங்க. இவன் தான் குற்றவாளி அப்படின்னு உறுதியாயிட்டதால அவனை நேரா ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் நேரடியாக லாடங்கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவனும் பயங்கர பரிதாப சீனெல்லாம் போட ஆரம்பிக்கிறான். இது வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு அவனுக்கு அவங்களுடைய ஸ்பெஷல் கிட்டுக்கு பிடி ட்ரீட்மெண்ட்டை போட ஆரம்பிக்கிறாங்க. போலீசாருடைய இந்த கிடுக்கு பிடி ட்ரீட்மெண்ட்டுடைய தீவிரத்தை தாங்க முடியாத இந்த ராகுல் நடந்த உண்மைகளை எல்லாம் சொல்றான். அவன் சொன்னதை கேட்டு போலீசார் மட்டுமல்ல, குஜராத் மட்டுமல்ல, India வே ஆடி போயிருக்குது நண்பர்களே. ஏன்னா அவன் வாயை திறந்து சொன்ன பிறகுதான் தெரியுது போலீஸ்காரங்களுக்கு, இவன் ஒரு கொலை மட்டும் செய்யவில்லை, ஐந்து கொலைகளை செய்த ஒரு Serial Killer. அதுவும் இரண்டு மாதங்களுக்குள்ளாக, அக்டோபர் நவம்பர் இரண்டு மாதங்கள்ல இவன் ஐந்து கொலைகளை செய்திருக்கிறான் அப்படிங்கிறது தெரிய வந்தது போலீஸ்காரங்களுக்கு. இதை விட பெரிய அதிர்ச்சி என்னன்னா, இந்த பத்தொன்பது வயது பெண்ணை பத்து நாட்களுக்கு முன்பு கொன்னான் இல்லையா, அதற்கு பிறகு இவன் ஆந்திரா போனானா அங்க ஒரு கொலை பண்ணியிருக்கிறான், மும்பை வந்தானா அங்க ஒரு கொலை பண்ணியிருக்கான். இந்த விஷயமெல்லாம் வெளிவந்த பிறகு போலீசார் ஆடி போறாங்க. மொத்தமாக அவன் ஐந்து கொலைகளை செய்தேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்றான். அதுல நான்கு கொலைகளை அவன் ட்ரெயினிலேயே செய்தான் அப்படிங்கிறதான் கொடுமையிலும் கொடுமை. ட்ரெயின்ல இந்த ஊனமுற்றோருக்கான கம்பார்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த கம்பார்ட்மெண்ட்ல தான் தான் ஏறி போறது வழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படி அவன் போகும்போது தான் அங்க தனியாக இருக்கிற பெண்களையோ ஆண்களையோ பார்த்தா இவன் அவங்கள அந்த ஓடுகிற ரயில்லையே கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு அவங்க கிட்ட இருக்கிற நகை, பணம், செல்போனுன்னு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு உடலை எடுத்து அந்த அடியில பெஞ்ச் இருக்கு இல்லையா, அந்த பெஞ்சுக்கு அடியில போட்டு கம்பளியை போட்டு மூடிட்டு ஓடிடுவானா. இதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கிறான். நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி இவன் கடைசியாக கொலை செய்து இருந்திருக்கிறான். நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி இவன் மும்பையில் பிடிபட்டான் இல்லையா, அதே நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஆந்திரால இருக்கிற செகந்தராபாத்ல ரயில் வந்து கடைசி ஸ்டேஷன்ல அங்க நிக்குது. அங்க வந்து இந்த கிளீன் பண்றதுக்கு வருவாங்க இல்லையா, அப்படி ரயில்வே பணியாளர்கள் அந்த கம்பார்ட்மெண்ட்டை கிளீன் பண்ண வந்த போதுதான் அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்த பெஞ்சுக்கு அடியில ஒரு இருபத்தி நான்கு வயது பெண், கர்நாடகாவை சேர்ந்த ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு அங்க போட்டு ஒரு கம்பளியால மூடப்பட்டிருக்கிறத பாக்குறாங்க. அதுதான் நான் செய்த கடைசி கொலை அப்படின்னு சொல்லி இவன் ராகுல் ஒத்துக்கொள்றான். இவன் இங்க பிடிபட்ட அதே நாள்ல அங்க ஆந்திரால செகந்திராபாத்ல இவன் கொலை செய்த அந்த கர்நாடகா பெண்ணுடைய உடல் கிடைச்சிருக்குது. இந்த ஐந்து கொலைகளை செய்ததாக ஒப்புக்கொண்ட இந்த ராகுலை பிடிச்சு இப்பொழுது உள்ள போட்டிருக்கிறாங்க நண்பர்களே. இப்பொழுது லேட்டஸ்டாக India வில் பிடிபட்டிருக்கிற Serial Killer இவன் தான். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். பாய்.